ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஹெல்தியான ஒரு சூப்பர் டிஷ்ஷுங்க. இது வந்து murungaikeerai podi. murungaikeerai எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது ரொம்ப நார் சத்து, அப்புறமா ஐரன் கண்டென்ட் நிறைய இருக்கும் இதில். இது நம்ம டெய்லி உணவில் சேர்த்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருப்போம். பசங்களுக்கும் இந்த மாதிரி பொடி பண்ணி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கலந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி பொடி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த murungaikeerai podi செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். சட் சட்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து கலர் மாறும், நல்லா ஒரு பொன்னிறமான ஒரு கலருக்கு வரணும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. எண்ணெய் மட்டும் நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா இது வந்து பொடி நல்லா உதிரி உதிரியாக வரணும்னா நீங்கள் வந்து எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு வேணால் போட்டுக்கலாம், கருப்பு எள்ளு வேணால் போட்டுக்கலாம். நம்மளுக்கு அந்த க்ரீன் கலர் நல்லா வரணும்னா வெள்ளை எள்ளு போட்டிங்கன்னா நல்லா வரும். இப்போ ஒரு 4 காஞ்ச மிளகா, நம்ம ஏற்கனவே மிளகும் போட்டிருக்கோனால நம்ம காஞ்ச மிளகா வந்து பார்த்து போட்டுக்கணும். இது வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ murungaikeerai எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ நீங்கள் லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க, சிம்மில் வச்சுட்டு. இப்போ பார்த்தீங்களா கலர் எல்லாம் மாறி நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது வந்து நம்ம வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறணும். அதுக்குள்ளே நம்ம murungaikeerai வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் நான். இது நேற்று நைட்டே க்ளீன் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரில் அப்படியே பரவி விட்டுட்டேங்க. இப்போ காலையில் நம்ம பொடிக்கு வறுத்துடலாம். இப்போது வெறும் கடாயில் இந்த murungaikeerai போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் இது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வத்தல் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்மளுக்கு கையில் இப்படி மசிச்சு பார்த்தா நல்லா பொடி ஆயிடணும். அது வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கணும். நான் காட்டுறேன், இந்த கலர் மாறிட்டே வருது பாருங்கள். நீங்கள் நான் ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணதும் இது கொஞ்சம் சுருங்கி நல்லா க்ரீன் கலர் வந்துச்சு. இப்போது இது கையில் இப்படி மசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி ஆயிடணும். நல்லா ஒரு பொடி ஆகிற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த கலர் இப்படியே எப்படி இருக்குன்னா நம்ம சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணால் இந்த கலர் அப்படியே ரீட்டைன் ஆகும். நம்மளுக்கு கலர் மாறாமல் அடி பிடிக்காம நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த கலர் இப்படியே நல்லாயிருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கீரையில் செஞ்ச பொடினால் அந்த கலர் நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு அது ஒரு டெம்டிங்காக இருக்கும், நல்லா அப்பிடைசிங்காக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரையும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இந்த முருங்கைக்கீரையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுக்கோங்க. நம்ம அவசரப்பட்டு உடனே மிக்சியில் போட்டோன்னா இந்த பொடி நிறைய நாள் இருக்காது, கெட்டி போயிடும். ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் நம்ம அரைச்சிக்கணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த இது வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா எள்ளு உளுந்து எல்லாம், அதெல்லாம் ஃபஸ்ட்டு இதில் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம இதில் பூண்டு போட போகிறோம். பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு போட்டலாம். போட்டுட்டு இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா மிக்சியில் ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. குறை குறையாக நம்ம அரைச்சிக்கணும். வந்து ரொம்ப மையாக அரைச்சிட்டிங்கன்னா இதில் நம்ம எள்ளு போட்டோம்னால எண்ணெய் வெளியே வந்துச்சுன்னா நம்மளுக்கு பொடி உதிரி உதிரியாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொர கொரப்பாக அரைச்சிட்டோம். இப்போ இதில் நம்ம முருங்கைக்கீரை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இன்னொரு வாட்டி நல்லா மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் குறை குறையாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் போடும்போதே இது நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா போடுங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய நாள் இருக்கும், கெடாமல் இருக்கும். இப்போ இதுவும் முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்சியில் அடைச்சிட்டேன். நம்மளுக்கு நல்லா சூப்பரான இந்த க்ரீன் கலரில் பொடி கிடச்சிடுச்சு. இப்போ நம்ம இது லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி யூஸ் பண்ணணுன்னா, ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இதில் கடுகு, ஜீரகம், அப்புறம் முந்திரி எல்லாம் போட்டுட்டு இதில் கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. அப்புறமா சாதம் கொட்டிட்டு இதில் ஒரு 4-5 ஸ்பூன் முருங்கைக்கீரையும் முருங்கை பொடியும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸு சூப்பரான ஒரு முருங்கை கீரை ரைஸ் ரெடி ஆகிடும். இது ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கு அவசரத்துக்கு சட் சட்டுன்னு முடிச்சிடலாம். இது எப்படின்னா நம்ம ஒரு வாட்டி செஞ்சு வச்சுட்டோம்னா வாரத்தில் ஒரு வாட்டி இந்த முருங்கைக்கீரை சாதம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நெய் போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விஜி.